முன்னாள் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜி பொன்மாணிக்கவேல் வீட்டில் சிபிஐ அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனையானது நடத்தி வருகிறார்கள். கடந்த 1989ஆம் ஆண்டு குரூப் 1 அதிகாரியாக தேர்ச்சி பெற்று தமிழக காவல்துறையில் நேரடியாக டிஎஸ்பியாக பணியில் சேர்ந்தவர் பொன்மாணிக்கவேல். பின்னர் 1996ஆம் ஆண்டு ஐபிஎஸ் தேர்ச்சி பெற்று சேலம் மாவட்ட எஸ்பி, உளவு பிரிவு டிஐஜி, சென்னை மத்திய குற்றப்பிரிவு இணை ஆணையர் போன்ற பல பதவிகள் வகித்து வந்த நிலையில்தான் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுக்கு ஐஜியாக இவர் பதவி உயர்வுடன் பணிமாற்றம் செய்யப்பட்டார். கடந்த 2018ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் ஐஜி பொன்மாணிக்கவேல் பணி ஓய்வும் பெற்றார். இந்த நிலையில் சென்னை நீலாங்கரை பாலவாக்கம் காமராஜர் சாலையில் வசிக்கும் பொன்மாணிக்கவேல் இல்லத்தில் சிபிஐ அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனையானது நடத்தி வருகிறார்கள். இந்த சோதனையானது அரசியல் மற்றும் அரசு அதிகாரிகள் வட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சோதனைக்கு பின்னணியாக சொல்லப்படுவது என்றால் ஒரு பொன்மாணிக்க மேல் பதிந்த ஒரு வழக்கு தான் என சொல்லப்படுகிறது. அதாவது பல கோடி ரூபாய் மதிப்புள்ள அரிய சாமி சிலைகளை சர்வதேச கடத்தற்காரர்களுடன் இணைந்து கடத்தியதாக முன்னாள் திருவள்ளூர் மாவட்ட டிஎஸ்பி காதர் பாஷா மீது புகார் எழுந்தது. இந்த விவகாரத்தில் அவர் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜியாக இருந்தபோது சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அந்த வழக்கும் காதர் பாஷா மீது வழக்கும் பதிவு செய்தார் பொன்மாணிக்கவேல். இதற்கு எதிராகத்தான் தன் மீது பொய்யான வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக காதர் பாஷா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்தார். பலவலூர் சிலை கடத்தல் வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளி தீனதயாளனை தப்பிக்க வைக்க அப்போதைய சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜியாக இருந்த பொன்மாணிக்கவேல் அவருடன் கூட்டு சேர்ந்ததாகவும் பழிவாங்கும் நோக்கில்தான் தன் மீது பொய் வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும் கூறி மேலும் இந்த விவகாரத்தை சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என்ற அவர் ஒரு மனுவை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தார். இதற்கிடையேதான் இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் பொன்மாணிக்கவேல் மீதான புகாரை அந்த புகார் அறிக்கையை தாக்கல் செய்ய சிபிஐக்கு கடந்த ஜூலை 2021ஆம் ஆண்டு உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் பொன்மாணிக்கவேல் ஒரு மேல்முறையீடு செய்திருந்தார். இருப்பினும் இந்த வழக்கு குறித்து சிபிஐ ஆனது வழக்கு பதிவு செய்திருந்த நிலையில்தான் இன்று இந்த சோதனை நடக்கிறது. குறிப்பாக கடந்த இவர் ஓய்வு பெற்றதற்கு பின்பாக பல இடங்களில் சிலை கடத்தல் குறித்து பல தகவல்களை வெளியே பேசி வருகிறார். அதாவது குறிப்பாக கோயில் நிலங்கள் குறித்தும், அதாவது அங்கிருந்த சிலைகள் குறித்தும் பல்வேறு தகவல்களை இந்த சிபிஐ சோதனையானது தற்போது நடந்து வருகிறது. இந்த சிபிஐ சோதனை என்பது முழுக்க முழுக்க காதர் பாஷா தொடர்ந்த வழக்கு தொடர்பாக இருந்ததாக சொல்லப்பட்டாலும் இந்த சோதனையின் போது பொன்மாணிக்கவேல் விசாரிக்கப்பட்டால் வேறு சில விஷயங்களும் அவர் கூறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் அரசியல் வட்டாரங்களிலும் அதிகாரிகள் மட்டத்திலும் ஒரு மிகுந்த பரபரப்பை இந்த சிபிஐ சோதனையானது ஏற்படுத்தி இருக்கிறது. இருப்பினும் தற்போது இந்த காலையிலிருந்து தற்போது வரை தொடர்ந்து இந்த சிபிஐ சோதனையானது நடந்து வருகிறது. குறிப்பாக இந்த சோதனை முடியும் பட்சத்தில் தான் சிபிஐ ஆனது அறிக்கை கொடுக்கும். அப்பொழுது என்ன காரணத்திற்காக சோதனை நடத்தப்பட்டது, சோதனையில் எந்த மாதிரியான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது, அல்லது பொன்மாணிக்கவேலிடமிருந்து விசாரணையில் ஏதேனும் தகவல் பெறப்பட்டதா என்பது சிபிஐயின் சோதனை முடிவில் தான் தெரிய வரும்.